பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய கழக தலைவர் ஆனால் பரக்குது கவனா கவனா கவனம் கவனம் கவனா இரண்டாவதாக கொண்டாக்கார் நட்சத்திர தர்சன் செங்கமனை தரவண தர முதலாவதாக வட்டியில் போய் ஐந்தாவது மணிக முத்துலட்சுமி லட்சுமி கோல்டன் மணி மாடு கவனா வீட்டு முதலாவது கட்டுகோடி மகாலிக்கு வண்டி வரை கவனம் மாவட்டம் இரண்டாவது அஞ்சு தாண்டாவது தற்பொழுது மூன்றாவதாக பொன் சூர்யா தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் கொடமா மாணவ நகரி காசிநாதல் ஏ என்ஆர் சுந்தரராஜ சேவைக்கார நினைவாக இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட புதுக்கொள்ளை மாணவட்டில் <laughs> யோகேஷ் <laughs> उड करा अरेंज का வைதம்மாட்டியா நான் திரும்ப மாட்டேன்

thank you நகரி காசிநாத தேவர் செல்வனேந்த சேர்வைகார நினைவாக இரண்டாவது அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் திருவாபாடி யோகேஷ் கார்போடு கார்போடு கார்போட்டு மூன்றாவது தேனி மாவட்டம் நினைவாக தினேஷ் கார்த்திக் பைரவன் மரம் அறுவை நான்காவதாக பேராடி பெரிய கரப்பர்வனி நினைவில் நீங்க அமரர் பெற நிலைக்கிறார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மனமே கொடி நண்பன் தோழி பண்ணை மாணவ நகரின் காசிநாடு செல்வ நேரம்

Boa going to get

மீண்டும் முதலாவதாக மாணவ காசிநாத தேவர் செல்வனேந்தல் அண்ணா சுந்தரராஜன் சேரகார நினைவாக பெரிய மாட்டில் முதல் பரிசு தற்போது பெரிய மாட்டில் முதலாவதாக செல்வனேந்தல் இரண்டாவதாக இரண்டாவதாக அல்லறை காலிமுறை மாங்குடி பிரகாஷ் திருவாப்பாடி ஸ்ரீராமஜெயம் பி ஸ்டார் திருவாப்பாடி யோகேஷ்

有证明